ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பாப்பாவுக்காக ஒரு பாட்டு பாடுவேன் தூங்குறப்ப. அது அப்படியே மைண்டில் வந்துச்சு. ஸோ இப்போ அந்த பாட்டு தான் பாட போகிறேன். இரு சாமி, பாடி முடிச்சிடுறேன். தங்க புள்ள செல்ல புள்ள நீதானே, யா பாட்டு பாடாத அப்படின்னு கத்துறியே நீ. முடியாது, நான் பாடுவேன் சரியா? இருடா, ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டு வரியாச்சும் பாட விட்றா. என்னப்பா? தங்க புள்ள செல்ல புள்ள நீதானே நீதானே, தங்க கட்டி வெள்ள கட்டி நீதானே நீதானே, என்ன வேணும் உனக்கு நீ கேளு, என்னனாலும் தருவேன் நீ பாரு, சொத்து சுகம் வேணாம் ஏன் தேரு, சொர்க்கமே இங்கிருக்கு வந்து பாரு, தங்க புள்ள செல்ல புள்ள நீதானே நீதானே, தங்க கட்டி வெள்ள கட்டி நீதானே நீதானே. எப்படியோ ஒரு வழியாக கடைசியாக இந்த பாட்டை பாடி முடிச்சாச்சு. ஆனால் பாப்பா என்ன தூங்கிருச்சு. எப்பயுமே வந்து தூக்கம் வந்துருச்சுன்னா அழுக ஆரம்பிச்சிருவாங்க. உடனே வந்து மார்பில் போட்டு அப்படியே தட்டி கொடுத்து இந்த பாட்டை பாடினோம்னா கம்முன்னு அப்படியே தூங்கிடுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி தூங்கிட்டாங்க. தூங்குனதுனால தான் இந்த பாட்டை கூட பாட முடிஞ்சது. ஸோ இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாட்டு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் என்ன பாட்டு உங்களுடைய குழந்தைக்கு பாடுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.